பொதுவாகவே ஒரு ஆலயம், ஒரு கோயில், அது நதி ஆற்றங்கரை ஓரம் இருக்க ஆலயங்களுக்கு வந்து ஒரு ஆற்றல் அதிகம். அதே மாதிரி மலையில் மேலே சித்தர்கள் ரிஷிகள் தவம் புரிந்த மலைகள்லையும் பார்த்திங்கன்னா ஆற்றல் அதிகம். அதனால தான் இந்த மாதிரி மலைகளில் நம்ம முன்னோர்கள் கோயில்களை வச்சு வழிபட தொடங்கினாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த சிறுமலை பார்த்திங்கன்னா அகஸ்திய சித்தரே வழிபட்டதுனால ரொம்ப ஒரு ஆற்றல் மிக்கதாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நன்றி. சிறுமலையில் ஒரு வியூங்க, அருமையான எழில் கொஞ்சம் வேலி. இதை தாண்டி தான் நம்ம வெள்ளிமலை நாதரை பார்க்க போகிறோம். பொதுவாக கடவுளை காண துடிக்கிறவங்க நம்மளை மாதிரி பக்தர்கள். கடவுளை தெளிஞ்சு தெரிஞ்சு அதை மக்களுக்கு சொல்கிறவங்க தான் சித்தர்கள், சித்தி அடைந்தவர்கள்னு சொல்லுவாங்க, ஆற்றல் அடைந்தவர்கள். ரொம்ப நன்றி. இப்போது நம்ம ஏற ஆரம்பித்து 19 நிமிஷங்கள் ஆகுது. ஆல்மோஸ்ட் ஒரு 80% ஆகுது. ஹில் வந்தாச்சு. சின்ன மலை தான், ஆனால் வெர்டிக்கலாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஏறுறப்ப கொஞ்சம் மூச்சு வாங்கும். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. சார் வணக்கம். சார், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? இது வரைக்கும் ஒரு 20 நிமிஷம் மலையேற்றம், இந்த மலை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இது டிஃப்ரெண்டான லேண்ட்ஸ்கேப்பாக இருக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. Thank you.
மாமா சொல்லுங்கள், எப்படி இருக்கு?
மாப்பிள்ள நல்ல அனுபவம் மாப்பிள்ள. உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஐயா, ஆண்டவனுக்கு ஆண்டவன் கூப்பிட்றான், நம்ம வர்றோம்.
இது ரெண்டாவது வாய்ப்பு எனக்கு. பிரமாதமாக இருக்கு.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நண்பர் அழகர் சொல்லுங்கள்.
மதுரையிலேருந்து இவ்வளோ அருகில் இப்படி ஒரு இடம் இருக்குன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி சரி சரி, சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றி. வாங்க வாங்க. இப்போ நம்ம ஏறி ஒரு 30 நிமிஷம் ஆச்சு. மலை ஆல்மோஸ்ட் நெருங்கியாச்சு. அதான் மலை. இங்கே இந்த கற்களை வச்சு வழிபடுற ஒரு நம்பிக்கை இருக்குது. கற்களை வச்சு வழிபடுறப்போ வீடு கட்டலாம் அப்படிங்கிறது அவங்கவுங்க நம்பிக்கை.